அழைக்கப்பட்டோரே உன்னத அழைப்பினை அறிந்தே வந்திடுவீர். அளவில்லா திரு ஆக்கம் இதனை அவனியோர் களிப்பீர். ஆ அவனியோர் களிப்பீர். நன்றியால் பாடிடுவோ. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. நல்ல கூட ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூணாம் வசனம் இப்படியாக சொல்லப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். பார்த்தீங்களா? ஆண்டவர் நம்மளை சூரியனுடைய வெளிச்சத்தை ஏழு பகலின் ஏழத்தனையாக வெளிச்சமாக மாற்றும்போது நம்ம யாரெல்லாம் தேடி வராங்களாம்? ஜாதிகள் ஓடி வராங்களாம். அந்த வெளிச்சத்தை கண்டு ராஜாக்கள் ஓடி வருவாங்களாம். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள் பார்த்தீங்களா? ஆண்டவர் சொல்லுவாங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது அப்படின்னு சொல்லியிருக்க. நாம் நம்முடைய மகிம் ஒளியை நாம் பிரகாசமாக எரிய விடும்போது எல்லாரும் நம்மை தேடி வர்றாங்க. ஆமென்.